வனவாணி பள்ளி தலைமை ஆசிரியர் பணியிடை நீக்கம் செய்யப்பட்டது தொடர்பாக அடுத்த கட்ட நடவடிக்கை எடுக்கப்படும் என பள்ளி கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி தெரிவித்துள்ளார். சென்னை கோட்டூர்புரத்தில் உள்ள அண்ணா நூற்றாண்டு நூலகத்தில் நூலகர்களுக்கான நவீன தொழில்நுட்ப பயிற்சியை தொடங்கி வைத்த அவர் செய்தியாளர்களை சந்தித்தார். அப்போது முன்னாள் துணை குடியரசுத் தலைவர் வெங்கையா நாயுடுவின் ஹிந்தி குறித்த கருத்தை ஆச்சரியமாகத்தான் பார்க்கிறேன் என தெரிவித்தார். மேலும் ஐஐடி வளாகத்தில் உள்ள வனவாணி பள்ளி தலைமை ஆசிரியர் பணியிடை நீக்கம் செய்யப்பட்டது குறித்து பள்ளி கல்வித்துறை இயக்குநர் மூலம் விளக்கம் கேட்டு அடுத்த கட்ட நடவடிக்கை எடுக்கப்படும் என உறுதியளித்தார்.
இப்போ சொல்லிட்டேன் நான், அதான் நான் அவங்க சஸ்பெண்ட் பண்ணியிருக்கிறாங்க. பட் இருந்தாலும் எங்களோட டைரக்டர் மூலமாக, இயக்குனர் மூலமாக அவங்ககிட்ட விளக்கம் கேட்கப்பட்டது. விளக்கம் வருகின்ற பட்சத்தில் அதுக்கான அடுத்த கட்ட நடவடிக்கை எடுக்கணும். மதர் டங்கிறது எவ்வளோ முக்கியம் அப்படிங்கிறது வந்து அழகு அதிகமாக வலியுறுத்தி சொன்னதே பார்த்தீங்கன்னா சார் தான். பட் அவர் எதனால் இங்கேருந்து அதை சொன்னார் எங்களுக்கு தெரியல. பட் தமிழ் மொழி உங்களுக்கே தெரியும், எத்தனை இந்தியை சார்ந்திருக்கின்ற வடநாட்டை சார்ந்தவங்க இங்கே நம்முடைய தமிழ்நாட்டில் வந்து வேலை செய்து கொண்டிருக்கிறார்கள். அவருக்கு நம்ம எவ்வளோ அழக்க அடைக்கலம் கொடுத்துட்ருக்கோங்கிறது உங்களுக்கே தெரியும். நாம் நம்மளுடைய தமிழ் மொழியிலையும் இருமொழி கொள்கையை பின்பற்றும் பொழுது நம்மளுடைய தமிழ்நாட்டை சார்ந்திருக்கணும் உலகம் முழுவதும் எங்கெல்லாம் பரவியிருக்கிறார் என்பது உங்களுக்கே தெரியும். இருந்தாலும் அவர் சொன்ன கருத்து என்பது உள்ளபடியே ஆச்சரியத்துக்குரியதாகத்தான் நான் பார்க்கிறேன்.